Vaira nenjam, Vaira nenjam.
என் கம்பெனி பொறுப்பு எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைக்க போறேம்மா. நந்தினி, அக்கா கொடுத்த பொறுப்பை பத்தி உனக்கு சந்தோஷம் தானே?
மாமா சந்தோஷம்தான் மாமா.
நான் ஃபேக்டரி வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரிங்க.
நந்தினி, நான் இவர் அப்படியே கார்டன் பக்கம் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
சரிக்கா.
நம்ம வேகமா தள்ளு பார்க்கலாம்.
வெறும் நெனப்பு தானே, இத நிஜமாக்க விட மாட்டேன்.
வண்டர்ஃபுல்லா வண்டர்ஃபுல் அப்படின்னு அவ ஐடியா கொடுத்துட்டா அவளை பாராட்டுறதுக்கு. எனக்கு அப்படியே எவ்வளவு கோவம் வந்தது தெரியுமா அத்தை?
எனக்கும் தான் கோவம் வந்துச்சு. என்ன பண்றது, உங்க மாமா sakthi க்குள்ள சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரு.
ஆ, எத்தனை நாளைக்கு மாமா சப்போர்ட் அவளுக்கு கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன். நான் வீட்டை பாத்துக்கணுமா, அவ கம்பெனி பொறுப்பெல்லாம் பாத்துப்பாளாம். மாமா ரெஸ்ட் எடுத்துக்கு போறாராம். அவர் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அத்தை. இவளுக்கு புருஷனை பாத்துக்கிறதுக்கே நேரம் பத்தாது, இதுல கம்பெனி வேற பாத்துக்க போறாளாம். கம்பெனிக்கு போய் கை உடைஞ்சவன் கால் உடைஞ்சவனுக்குலாம் வேலை கொடுத்துட்டு இருக்க போறா.
எனக்கு கோபம் என்ன தெரியுமா பாப்பா, நீ தான் கோர்ட்டுக்கு போகலான்னு சொல்றீல, தங்கச்சி ஏதோ சொல்றான்னு பேசாம இருக்க வேண்டியதானே? அது என்ன இவ வந்து ஐடியா கொடுக்கறது?
பெரிய புத்திசாலின்னு நினப்பு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வீட்டுல புருஷனை பொண்டாட்டியும் இருக்காங்க நானும் பாத்துறேன்.
உனக்கு தான் sakthi பத்தி தெரியும்ல, அவ எப்பவும் எல்லா இடத்துலயும் மொத ஆளா இருக்கணும்னு நினைக்கிறா. நல்லவ புத்திசாலின்னு பேர் எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கு இல்ல
இனியும் நீ சும்மா இருக்கிறதுல அர்த்தம் இல்ல நந்தினி.
மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக நான் சும்மா இருக்கேன். என் அக்காவை குறை சொல்றதுக்கு நீங்க யாரு? என் அக்காவையும் என்னையும் பிரிக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்? இது வரைக்கும் நான் உங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு அவங்கள எதிரியா நினைச்சதெல்லாம் போதாதா? இனிமே அவங்கள பத்தி ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க அப்புறம் இருக்கு. உனக்கும் சேர்த்தா சொல்ற பாக்கியம். வந்துட்டாங்க குறை சொல்லிட்டே இருக்கிறதுக்கு.
என்ன நந்தினி,
இந்த அத்தைக்கு ஒரு வேலையே இல்லக்கா, எப்ப பாரு உன்னை பத்தி குறை சொல்லிட்டே இருக்காங்க.
அந்த பாக்யம் வேற கூட்டு, அதான் நிக்க வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் விட்டுட்டு வரேன்.
அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க, நீ எதுக்கு கோவப்படுற?
இல்லக்கா, இப்படி பேசினாதான் உங்களுக்கு புத்தி வரும். கம்பெனிக்காரங்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் வசூல் பண்றதுக்கு கோர்ட்டுக்கு போல நான் லூசுத்தனமா ஒரு ஐடியா கொடுத்தேன்ல, நீ எவ்வளவு புத்திசாலித்தனமா ஒரு ஐடியா கொடுத்த. அத பாராட்டுறதை விட்டுட்டு உன்னை பத்தி கண்ணா பின்னான்னு பேசுறாங்கக்கா. அது மட்டும் இல்ல, மாமா உன்கிட்ட கம்பெனி பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சாருல, அதுக்கு தங்கச்சி நீ இருக்கும்போது sakthi கிட்ட எப்படி எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கலான்னு நான் கூட சண்டை போடணுமா? இத்தனை நாள் இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு உன் மனசை கஷ்டப்படுத்தினது போதாதா? இனிமே யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்க்கா.
பைத்தியம் பைத்தியம், கொட்டுறது தேளோட குணம். அப்படித்தான் மனுஷங்க சில பேரோட குணமும். எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் அதே தப்பதான் பண்ணிட்டே இருப்பாங்க. அதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடணும். மனசுல தங்க வச்சுட்டு கோவப்பட்டா நமக்கு தான் பிரஷர் ஏறும்.
இல்லக்கா, உன்னை பத்தி எது சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
போடி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இனிமே என் தங்கச்சி எப்பவுமே என் கூட தான் இருப்பா. யார் பேச்சையும் கேட்டு மாறமாட்டா, எனக்கு தெரியும்.
இந்த நம்பிக்கை எனக்கு போதும்க்கா.
ஐயோ, பாட்டி லைன்ல இருக்காங்க.
ஐயோ,
நாம ரெண்டு பேரும் மறுபடியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டோமான்னு அவங்களுக்கு சந்தேகம் வரும். நீ போய் பேசு போ.
சரிக்கா.
உங்களுக்கு எதுக்கத்த இந்த வேண்டாத வேலை? இனிமே யார் நினைச்சாலும் என் தங்கச்சியை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது.
பாத்தியாடி தங்கச்சி மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய?
அம்மா, நந்தினி பாப்பா நடிப்புல நம்ம எல்லாத்தையும் மிஞ்சிருச்சுமா. அடாடாடாடா, நம்ம கிட்ட சக்திய பத்தி திட்டுது, அங்கே போய் அக்கா அக்கான்னு உருகுதுமா.
ட்ரைனிங் யாரு? வைத்தீஸ்வரியாச்சே. பாக்கியம்,
ம், அஞ்சு நிமிஷம் அசந்து உட்கார முடியலையே இந்த வீட்டுல.
என்னடி புலம்புற?
ஒன்னும் இல்லம்மா.
காலையிலேருந்து பாக்குறேன், சக்தியை காணோம். நீ பாத்தியா?
இல்லையே, ரூம்ல கூட வைரம் மட்டும்தான் இருக்கு.
எங்க போயிருப்பா? கம்பெனி பொறுப்பெல்லாம் இவகிட்ட ஒப்படைக்கிறதா சொன்னாரே. ஒருவேளை காலையில ஆபீஸ்க்கு போயிருப்பாளோ? இல்லையே, அவர் வீட்டுல தானே இருக்காரு.
என்னத்த என்ன கூப்பிட்டீங்களா?
என்ன விளையாடுறியா? உன்னை எதுக்கு நான் கூப்பிடணும்?
இல்ல, என்ன காணோன்னு தேடினீங்களோன்னு நினைச்சேன்.
ஆமா, இவள காணுமேன்னு தேடுறாங்க.
அதானே.
என்ன தேடலனாலும் பரவாயில்ல, நான் எங்க போயிட்டு வரேன், எதுக்கு போயிட்டு வரேன்னு மாமியார்கிட்ட சொல்ல வேண்டியது மருமகளோட கடமை இல்லையா? கோயிலுக்கு போயிட்டு வரேன் அத்தை. இன்னைக்கு மாமா கம்பெனி பொறுப்பை என் கையில ஒப்படைக்கிறேன்னு சொன்னார் இல்லையா? ஆபீஸ்க்கு போயிட்டு பொறுப்பெல்லாம் எடுத்துக்கணும். எந்த நல்ல காரியமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தானே ஆரம்பிக்கணும். அதான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். பிரசாதம் எடுத்துக்கோங்க அத்தை. பரவாயில்ல, வரத்த.
என்னத்த?
பாப்பா, உங்க அக்காவுக்கு கொஞ்ச நஞ்ச திமிரு இல்ல, உடம்பெல்லாம் திமிரு. இன்னைக்கு முத முதல்ல கம்பெனி பொறுப்பை எடுத்துக்க போறேன், அதனால கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு பந்தாவா சொல்லிட்டு போறா.
விடுங்கத்த, என்னமோ சொல்லுவாங்களே, ஆணைய போற விளக்கு பிரகாசமா எரியும்னு, அந்த மாதிரி தான் இவளும். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பந்தான்னு பாக்குறேன்.
எந்திரிச்சிட்டீங்களா?
என்ன கேள்வி? காத்தால எழுந்ததுலேருந்து யாருமே இல்லை. மாமியும் காணோம், அண்ணாமலையும் காணோம். நான் மட்டும் தனியாக அப்படி உட்காந்துருக்கேன்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க.
ஓஹோ, சரி.
சரிங்க, நான் தண்ணி சுட வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். உடம்பு கிளீன் பண்ணிக்கலாம்.
sakthi, ஒரு நிமிஷம். தினமும் காத்தால எழுந்த உடனே வாக்கிங் போகணும், அப்புறம் கார்டனில் உட்காந்து பேப்பர் படிக்கணும்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையோ? நான் இப்போ கார்டனில் போய் உட்காந்து பேப்பர் படிக்கணும். நீ போய் காஃபி எடுத்துட்டு வா.
சரிங்க,
இரு, நடந்தெல்லாம் போக வேண்டாம். என்னை அந்த வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு போ. எனக்கு ட்ரெயினில் போகிற மாதிரி ஜாலியாக இருக்குது.
அதுக்கு தான் போறேன்.
ஆ சரி.
sakthi, sakthi எங்கம்மா?
மாமா, அக்கா ரூம்ல இருக்காங்க.
அப்படியா? இன்னைக்கு அவளை கூட்டு போய் ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம் அவகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலான் இருந்தேன். சரி, கொஞ்சம் நல்ல நேரம் பார்க்கணும், கேலண்டர் எடுத்துட்டு வாமா.
ஆ.
ஆ ஆ பெருமாள் நல்ல சகுனம். அம்மா வைத்தீஸ்வரி, நல்ல நேரம் கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ம்
வைத்தீஸ்வரி, என்ன அப்படி பார்க்குற? கொஞ்சம் நல்ல நேரத்தை குறித்து சொல்லுமா. அதான் ஏற்கனவே சொன்னேனே, என் பிஸ்னஸ் பொறுப்பு எல்லாத்தையும் நம்ம மருமக sakthi கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நல்ல நேரத்தில் தானே செய்யணும். மேலும் மேலும் பிஸ்னஸ் விருத்தி அடையணுமே. நல்ல நேரம் பார்த்து சொல்லு. ம்
வயிறு எரிஞ்சு போய் காலண்டர் எடுத்துட்டு வந்தா நந்தினி, அதை விட வயித்தெரிச்சலோட நல்ல நேரம் பாக்குறா வைத்தீஸ்வரி. இந்த காரியம் உருப்பிடுமா?
பத்துல இருந்து பத்தரை வரைக்கும் நல்ல நேரம் தாங்க.
ஆ பத்து டு பத்தரையா? ஐயோ, அப்போ இப்போ கிளம்புனா தானே போய் சேர முடியும் ஆஃபீஸ்க்கு. அம்மா, அக்காவை கூப்பிடுமா.
சரி மாமா.
என்ன யோசிக்கிற? sakthi யை கூப்பிடு.
அக்கா, அக்கா.
என்ன sakthi, ரெடியா இருக்கியாம்மா? உன்னை ஆஃபீஸ் கூப்பிட்டு போய் ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம் அவங்ககிட்ட ஒப்படைக்கலான்னு இருக்கேன். பத்து டு பத்தரை நல்ல நேரமா வைத்தீஸ்வரி சொன்னா.
அத்தையா சொன்னாங்க?
ஆமா, அவங்க தான் பார்த்து சொன்னாங்க. ஏன்
ஒன்னும் இல்ல மாமா, நான் கம்பெனி பொறுப்பை எடுத்துக்கணும்னு வீட்ல எல்லாருக்கும் ஆசை இருக்கு.
இருக்காதா பின்ன? குறிப்பா வைத்தீஸ்வரிக்கு ரொம்ப ஆசை.
அப்பா, அப்ப நான் கம்பெனிக்கு போலியாப்பா?
டேய் வைரம், நீ போனா என்ன, sakthi போனா என்ன? உனக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் நீயும் சக்தியுமா சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போங்க, பிஸ்னஸை பார்த்துக்கங்க.
ஆமாம்மா, சக்தியே கம்பெனியை பார்த்துக்கிட்டோம். ஏன்னா என்னை விடவும் தம்பி சாரை விடவும் sakthi ரொம்ப புத்திசாலி.
கரெக்ட் தான். என்னம்மா sakthi, நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
மாமா மன்னிக்கணும், என்னால இப்ப கம்பெனி பொறுப்பை எடுத்துக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்.
கொஞ்ச நாளா? என்னம்மா சொல்ற நீ? என்ன சொல்றா பாரு.
ஒன்னும் இல்ல மாமா, உங்க புள்ளைய பாத்துக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு. முதல்ல இவர் உடம்பு பூரணமா குணமாகட்டும், அதுக்கப்புறமா நான் கம்பெனிக்கு போறேன். அது வரைக்கும் இவர் பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு துணை வேணும்ல. முதல்ல உங்க புள்ளைய நல்லபடியா கவனிச்சுக்கணும். அதுக்காகத்தானே என்ன நீங்க இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க. முதல்ல அந்த பொறுப்பை நிறைவேத்திட்டு வரேன், அதுக்கப்புறமா கம்பெனி பொறுப்பை ஏத்துக்கலாம்.
மறுபடியும் உன்னை வற்புறுத்தாத அளவுக்கு ஒரு பதிலை சொல்லிட்ட.
sakthi, என் பையன் வைரத்துக்கு உன்ன மாதிரி தான் ஒரு துணை வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்படியே அமைஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. டேய் வைரம், ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டா நீ. சரிம்மா, உன் விருப்பப்படியே செய்வோம். என்ன இதனால என் ரிட்டையர்மெண்ட்டை கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்ட, நான் போய் எல்லா வேலையும் கவனிக்கணும். ஆனால் ஒன்று, என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் தான் என் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்கணும். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
வரேன்டா.
சரிப்பா.
என்னத்த ஒண்ணுமே புரியலையா? நான் கோயிலுக்கு போனது என் வீட்டுக்காரருக்கு சீக்கிரமா குணமாகணுங்கிறதுக்காகத்தான், கம்பெனி பொறுப்பை ஏத்துக்கிறதுக்காக இல்ல. சும்மா உங்களை மாதிரி பொய் சொல்லி பார்த்தேன், அப்படியே ஆடி போயிட்டீங்களே அத்தை. பத்துல இருந்து பத்தரை நல்ல நேரமா ராவு காலமானு எனக்கு தெரியாதா? ராவு காலத்துல பொறுப்பை ஏத்துக்கணும். பெரிய ஆள் தான் அத்தை நீங்க. கொஞ்ச நாளைக்கு நான் கம்பெனிக்கு போறதில்ல, சந்தோஷமா இருங்க. நந்தினி, ம் எப்படி
அக்கா சூப்பர்க்கா.
இந்த சூப்பர் எல்லாம் அத்தைக்கிட்டயே சொல்லு, அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம் தானே.
ரொம்ப திமிர் பிடிச்ச ஆடுறா.
விடுங்க அத்தை, ஒரு வழியா கம்பெனிக்கு போலல.
நந்தினி,
ஆ அக்கா,
மாமாக்கு சூடா ஒரு கப் காஃபி கொண்டு வாமா.
ஆ இதோ கொண்டு வரேன்.
பாக்யம், அண்ணாமலை ஃபோன் அடிக்குது, யாராவது எடுக்கிறாங்களா பாரு. ச்சே. ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்க, யார் வேணும்?
வைத்தீஸ்வரி இருக்காங்களா?
நீங்கள் யார் பேசுறது? நான் உங்கள் வீட்டுக்காரர் தான் பேசுகிறேன்.
நான் பவானி, வைத்தீஸ்வரியோட ஃப்ரெண்டு.
ஆஹா, ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன்.
ஆ.
வைத்தீஸ்வரி, வைத்தீஸ்வரி,
என்னங்க?
உனக்கு தாம்மா உன் ஃப்ரெண்டு யாரோ பவானியா. பேசுமா, உனக்கு தானே ஃபோனு.
ஹலோ,
வைத்தீஸ்வரி தானே?
ஆமா,
ஃபோன் பேசுறதுக்கு இவ்ளோ நேரமா? ஆ
நீ என் மொபைலுக்கு பண்ணிருக்க வேண்டியதானே?
ஆ உன் மொபைல ஸ்விட்ச் ஆஃப்ல வச்சிருந்த, அதனால தான் உன் வீட்டு லேண்ட்லைன்கே கூப்பிட்டேன். என்ன ஆ இதுக்கே இவ்ளோ அதிர்ச்சி ஆயிட்ட? இப்போ நான் எங்க இருக்கேன் தெரியுமா?
எங்க எங்க இருக்க?
எங்கயா?
எங்க இருக்க பவானி?
உன் வீட்டு மொட்டை மாடியில.